إن الحمد لله نحمده ونستعينه، من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، من يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. அன்பிற்கினிய ஏகநாயகனின் நல்லடியார்களே, அந்த ஏகநாயகனின் சாந்தியும் சமாதானமும் உலகிற்கு அருள் கொடையாக அனுப்பப்பட்ட முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரத்தை தங்களால் இயன்ற அளவு பின்பற்றி வாழ்ந்து மறைந்த சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள் மீதும், குறிப்பாக இங்கே ஒன்று குழுமி இருக்கும் நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் என்றென்றும் நிலவட்டுமாக என பிரார்த்தித்தவனாக எனது இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் நாமெல்லாம் இந்த ஜும்மா தினத்தை அடைந்திருக்கிறோம். இன்றைக்கு முஸ்லீம்களாக வாழக்கூடிய நாம் இரண்டு அடிப்படை விஷயங்களின் கீழ் கட்டமைக்கப்பட்டிருக்கிறோம். இஸ்லாமிய கடமைகள், ஈமானிய கடமைகள் என்று இரண்டு விஷயங்களை ஏற்றுக்கொண்டவர்களாக இன்றைக்கு நாம் நம்முடைய இந்த மார்க்க பயணத்தை தொடர்ந்து நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறோம். இஸ்லாமிய காரியங்களாக இருக்கக்கூடிய இறைவனை ஏற்றுக்கொண்டு கலிமா சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கட்டும், தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ்ஜி போன்ற இந்த வணக்க வழிபாடுகளை நம்மால் இயன்ற அளவுக்கு இன்றைக்கு நாம என்ன செய்கிறோம், நடைமுறைப்படுத்துகிறோம், கடைபிடித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த ஈமானிய நம்பிக்கை இருக்குதா இல்லையா? ஈமானிய கடமைகள் என்று வரும் பொழுது அல்லாஹுவை நம்புவது, வேதங்களை நம்புவது, நபிமார்களை நம்புவது, விதியை நம்புவது, மறுமை நாளை நம்புவது, இது போன்ற விஷயங்களில் நாம் பலம் வாய்ந்தவர்களாக இருக்கிறோமா? நம்பிக்கையில் பலம் மிக்கவர்களாக இருக்கிறோமா? அல்லது பலம் இழந்தவர்களாக நம்முடைய வாழ்க்கை இருக்கிறதா என்பதை சற்று சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹுவை ஏற்றுக்கொள்கிறோம், இன்னென்ன பிற விஷயங்கள் ஈமான் சார்ந்த காரியங்களை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நாம் நம்முடைய வாழ்க்கையில் அதை வெளிப்படுத்தும் பொழுது மிக பலமாக வெளிப்படுத்துகிறோமா அல்லது அந்த விஷயத்தில் பலவீனப்பட்டு விடுகிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பலமான இறை நம்பிக்கையை குறித்து சொல்லி காட்டும் பொழுது, அல் முஃமினுல் கவியு ஹைரும் வஹப்பு இலல்லாஹி மின் முஅமினில் வஈஃப். பலமான இறை நம்பிக்கையாளர்கள் பலவீனமான இறை நம்பிக்கையாளர்களை விட சிறந்தவர்கள், அவர்கள்தான் அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பத்திற்குரியவர்களாக இருக்கிறாங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. அப்ப பலமா பலவீனமா என்று பார்த்தால் பலமானவர்களைத்தான் அல்லாஹ் விரும்புகிறான், அவர்கள்தான் மக்களில் சிறந்தவர்களாகவும் இருக்கிறாங்க என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அடுத்த வார்த்தையை முன்வைக்கிறாங்க, வஃபில் குல்லி ஹைருன், ஆயினும் அனைவரும் நன்மையில் தான் இருக்கிறாங்க. பலவீனமானவர்கள்லாம் கெட்டவங்க என்று சொல்லிவிடவில்லை, பலவீனமானவர்களும் நன்மையில் தான் இருக்கிறாங்க, எல்லாரும் நன்மையில் தான் இருக்கிறாங்க. ஆனால் அல்லாஹ் யாரை நேசிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று பார்க்கும் பொழுது பலம் வாய்ந்த இறை நம்பிக்கையாளர்களைத்தான் அல்லாஹ் நேசிக்கிறான். இன்னும் சொல்வதாக இருந்தால், இந்த பலம் வாய்ந்த இறை நம்பிக்கை என்பது அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற்று தரக்கூடிய, இறைவனுடைய அந்த நெருக்கத்தை திருப்தியை பெறக்கூடிய அந்த நிலை இருக்குதா இல்லையா? இதை குறித்து அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், ரிலுவானும் மினல்லாஹி அக்பர். இறைவனுடைய திருப்தியை பெறுவதுதான் மிகப்பெரியது. ஸாலிக ஹுவல் ஃபௌசுல் அலீம், அதுதான் உங்களுக்கு பிரம்மாண்ட வெற்றியை பெற்று தரும் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அப்ப இறைவனுடைய திருப்தி என்பது நம்முடைய வாழ்க்கையில முக்கியம். யாராவது எனக்கு இறைவனுடைய திருப்தி தேவையில்லை, இறைவனுடைய அன்பு, இறைவனுடைய பாசம், என்னை படைத்த இறைவனுடைய அன்பும் பாசமும் விருப்பமும் எனக்கு தேவையில்லை என்று யாராவது சொல்வோமா? கண்டிப்பா சொல்ல மாட்டோம். எப்படியாவது இறைவனுடைய அன்பை பெற வேண்டும், நாளை மறுமையிலே வெற்றி அடைய வேண்டும் என்பதுதானே நம்முடைய இலக்காக இருக்கிறது. அப்ப அந்த இலக்கை பெற வேண்டும் என்றால் உங்களுடைய வாழ்க்கையில் இறை நம்பிக்கை என்பது மிக பலம் வாய்ந்ததாக இருக்க வேண்டும். அப்பதான் இறைவனுடைய நேசத்தை பெற முடியும். அப்ப அதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஸினுடைய தொடர்ச்சியாக சொல்லி காட்டுறாங்க. இஹ்ரிஸ் அலா மா யன்ஃபஉ, உங்களுக்கு பயனளிப்பதை நீங்கள் ஆசைப்படுங்க. இந்த உலக விஷயமாக இருக்கட்டும், நாளை மறுமையாக இருக்கட்டும், உங்களுக்கு எது பயனளிக்குமோ, உங்களுடைய மறுமை வாழ்க்கைக்கு இந்த உலக வாழ்க்கைக்கு எது பயன் தரக்கூடியதாக இருக்கிறதோ அதில் மட்டும் நீங்கள் என்ன செய்யுங்க, ஆசைப்படுங்கள். வஸ்தஇன் பில்லாஹ், ஆசைப்பட்டு விட்டீர்கள் என்றால் இறைவனிடத்தில் நீங்கள் உதவி தேடுங்கள். ஒரு விஷயத்துல நீங்க ஆசைப்படுறீங்க, முதல் கட்டமாக இறைவனிடத்தில் அதன் மீது உதவியை தேடுங்கள். வலா தஅஜஸ், நீங்கள் அதில் தளர்ந்து விடாதீர்கள். இறைவனுடைய உதவியை தேடுறீங்க, எப்ப கிடைக்கும் உங்களுக்கு தெரியாது. அந்த விஷயத்துல நீங்கள் தளர்ந்து விடாதீர்கள், தேடிக்கொண்டே இருங்கள். வஇன் அஸாபக ஷைஉன், உங்களுக்கு ஏதேனும் துன்பம் ஏற்பட்டால் ஃபலா தகுல் லவ் அன்னி ஃபஅல்து கான கதா வ கதா, நான் அப்படி செய்திருந்தால் இப்படியா இருக்குமே, நான் இப்படி செய்திருந்தால் அப்படியா இருக்குமே என்று நீங்கள் ஒருபோதும் மங்கலாய்த்துக் கொள்ளாதீர்கள். இன்றைக்கு நம்மள்ட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு விஷயம், ஆண்கள் பெண்கள் முதியவர்கள் யாராக இருந்தாலும் சரிதான், ஒரு சோகம் ஒரு சோதனை ஏற்பட்டு விட்டது, ஒரு நோய்வாய்ப்பட்டு விட்டார்கள், ஒரு நெருக்கடிக்கு உள்ளாகப்பட்டு விட்டார்கள் என்றால் உடனே பழைய காலங்கள் அப்படியே தோண்டி எடுப்போம். நான் அன்னைக்கே அப்படி செஞ்சிருந்தேன், அவன் அதை கேட்டிருந்தா இன்னைக்கு இப்படி ஆயிருக்குமா, நான் அன்னைக்கே அப்படி அவன்கிட்ட ஒரு எச்சரிக்கை செஞ்சேன், அல்லது அவன் எனக்கு ஒரு எச்சரிக்கை செய்தா அதை நான் பின்பற்றி இருந்தா பேணி இருந்தா இன்னைக்கு இந்த துன்பம் இந்த சோகம் இந்த இன்னல்கள் எனக்கு வந்திருக்குமா என்று இன்றைக்கு பேசக்கூடிய மனிதர்களை பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் பலம் வாய்ந்த இறை நம்பிக்கையாளர்களாக இருந்தால் இந்த வார்த்தையை பயன்படுத்த மாட்டீர்கள். மாறாக நீங்கள் என்ன சொல்ல வேண்டும் தெரியுமா? வலக்கின் மாறாக குல், நீங்கள் சொல்லுங்கள், கதருல்லா, இது என்னுடைய இறைவனுடைய விதிப்படி நடந்து விட்டது. ஒமா ஷாஅ ஃபஅல, அல்லாஹ் நாடியதை செய்து விட்டான் என்று நீங்கள் சொல்லுங்கள். ஏன் தெரியுமா? ஃபஇல்லம் தஃப்தஹு அமல ஷைத்தான், நீங்கள் நான் அப்படி செய்திருந்தால் இப்படி ஆகியிருக்குமே என்று சொல்லக்கூடிய ஃபஇல்லம் என்கிற வார்த்தை இருக்குதா இல்லையா? இந்த வார்த்தை என்பது ஷைத்தானுடைய செயலுக்குரிய வார்த்தை என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எச்சரிக்கை செஞ்சாங்க. இன்றைக்கு பார்க்கிறோம், இந்த பண்பு இன்றைக்கு அதிகமான மக்களுக்கு மத்தியில இருக்குது. ஒரு விஷயம் நடைபெற்று விட்டதென்றால், ஒரு சோதனை உங்களுடைய வாழ்க்கையில் வந்து விட்டதென்றால், பொருளாதாரமாக இருக்கட்டும், அல்லது நோயாக இருக்கட்டும், அல்லது எந்த ஒரு நெருக்கடியான ஒரு வாழ்க்கையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, கடந்த காலங்களை பார்க்கும் பொழுது உங்களுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை அல்லாஹ்வுடைய விதிப்படி இது நடந்து விட்டது என்றுதான் நீங்கள் சொல்ல வேண்டுமே தவிர, அதை தவிர்த்து நீங்க வேற வார்த்தையை யூஸ் பண்ணீங்கன்னு வைங்க, நான் அன்னைக்கே அப்படி சொன்னேங்கிற ஒரு வார்த்தையை நீங்கள் முன்வைத்தீர்கள் என்றால் பிறரை மட்டம் தட்ட வேண்டியிருக்கும், பிறரை குறை பேச வேண்டியது இருக்கும், பிறர் மீது அவதூறு சொல்ல வேண்டிய ஒரு நிலை ஏற்படும். சைத்தானுடைய செயலுக்கு அது வழிவகுத்து விடும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்கிறார்கள். பலமான இறை நம்பிக்கையாளன் இந்த வார்த்தையை பயன்படுத்த மாட்டான். என்ன செய்வான்? இறைவனுடைய விதியின் மீது பலமான நம்பிக்கை வைப்பான். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கருத்து அழகான முறையில பதிவு செய்கிறாங்க. ஒரு யாசகம் கேட்டு ஒரு யாசகர் வருகிறார். ரசூலுல்லாஹ்ட்ட கொடுப்பதற்கு ஒன்றுமே கிடையாது, ஒரு சில பேரிச்சம்பழங்கள் இருக்கிறது, எடுத்து கொடுத்து விட்டு அந்த நபர்கிட்ட சொல்கிறார், நீ இங்கே வராவிட்டாலும் கூட இது உன்னை தேடி வந்திருக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அந்த இடத்திலே பதிவு செய்கிறார். அதனுடைய அர்த்தத்தை எடுத்து பாருங்க. அழகான ஒரு அதிகமான மக்கள் இதை நம்ம கடந்து சென்று விடுகிறோம். அல்லாஹ்வுடைய தூதவர்கள் அந்த இடத்திலே ஆணித்தனமான ஒரு வாசகத்தை பதிவு செய்கிறார்கள். நீ இங்கே வராவிட்டாலும் இது உன்னை தேடி வந்திருக்கும் என்று எதற்காக சொன்னாங்க? அல்லாஹ் இந்த ஒரு சில பேரிச்சம்பழங்கள் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று அல்லாஹ் நாடிவிட்டான். அந்த நாட்டத்தை இந்த உலகத்தில் தடுப்பவர் வேறு எவரும் இருக்க முடியாது. அல்லாஹ் நாடியது நடந்தே தீரும் என்று அந்த இடத்திலே அழகான முறையிலே பதிவு செய்கிறார். விதியை குறித்து முன்வைக்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த விதியின் மீது பலம் வாய்ந்த நம்பிக்கை இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறதா? அல்லது கடந்த காலங்களை புரட்டி போட்டு அந்த அவதூறுகளையும் பொய்யையும் மட்டம் தட்டக்கூடிய வேலையை நாம இன்றைக்கு செஞ்சு கொண்டிருக்கிறோமா? இல்லை. சோதனை வருகிறதா, துன்பம் வருகிறதா, என்ன செய்யணும்? அடுத்த கட்டமாக நான் என்ன செய்ய போறேன், அதிலிருந்து நான் வெளிவருவது எப்படி என்றுதான் ஒரு மனிதன் முயற்சிக்க வேண்டுமே தவிர, கடந்த காலங்களை ஒரு மனிதன் புரட்டி பார்த்து அப்படி செஞ்சிருந்தா இப்படியா இருக்குமே என்று ஒருபோதும் நாம சொல்லிவிடக்கூடாது. அன்றைக்கு வாழ்ந்த சஹாபாக்களை எடுத்து பாருங்க. பல சஹாபாக்களுடைய வரலாறுகளை நாம பார்த்திருப்போம், அதிகமாக கேள்விப்பட்டிருப்போம். ஆனா சஹாபிய பெண்களுடைய வரலாறுகளை சொற்பமாக கேள்விப்பட்டிருப்போம். அவர்களுடைய இறை நம்பிக்கை எடுத்து பாருங்க. அவர்கள் எந்த அளவுக்கு இறை நம்பிக்கையில் தலைத்திருந்தார்கள் என்கிற அந்த வரலாறுகளை எல்லாம் பார்க்கும் பொழுது அப்படியே மெய்சில் இருக்கக்கூடிய அளவிற்கு அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்கள். இறை நம்பிக்கையில் ஊறி போய் இருந்தார்கள். எந்த அளவிற்கு உம்மு ஹபீபா அவர்கள் கேள்விப்பட்டிருப்போம், அபூ சுஃபியான் அவர்களுடைய மகள் உம்மு ஹபீபா அவர்கள் ஆரம்பத்தில் இஸ்லாத்தை ஏற்கிறாங்க. ரசூலுல்லாஹ் பிரச்சாரம் செய்யறாங்க, ஆரம்பத்தில் இஸ்லாத்தை ஏற்கிறாங்க. அவருடைய கணவர் அப்துல்லா பின் ஜக்ஸ் அவர்களும் என்ன செய்யறாங்க, இஸ்லாத்தை ஏற்கிறாங்க. பிற மதத்திலிருந்து இஸ்லாத்தை ஏற்கிறார், கிறிஸ்தவ மதத்திலிருந்து என்ன செய்கிறார், இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கிறார். இப்ப ரெண்டு பேரும் இஸ்லாத்தை ஏற்றாச்சு. அபூ சுஃபியான் இஸ்லாமுக்கு மிகப்பெரிய ஒரு எதிரியா இருந்தவர். மக்கா வெற்றிக்கு பிறகுதான் என்ன செய்கிறார், இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கிறார். அப்படிப்பட்ட அபூ சுஃபியானுடைய மகள் உம்மு ஹபீபா அவர்கள் கடுமையான தொந்தரவு, இஸ்லாத்தை பின்பற்ற முடியவில்லை, கடுமையான நெருக்கடிக்கு உள்ளாக்கப்படக்கூடிய அந்த நேரத்துல தான் மக்கால என்ன நடக்குது, ஹிஜ்ரத் செய்வதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. முதல் ஹிஜ்ரத் அபிசீனியா.
மக்கள் எல்லாம் ஏற்பாடு செய்கிறாங்க. உம்மு ஹபீபா அவர்களும் என்ன செய்யறாங்க, பார்க்கறாங்க, நாம இங்கிருந்து ஹிஜ்ரத் செய்திடலாம், இங்கே வாழ முடியாது, இங்கே என்னுடைய தந்தை என்னை சரியாக இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்ற விட மாட்டார் என்கிற அந்த நிலையை உணர்ந்த உம்மு ஹபீபா அவர்கள் என்ன செய்யறாங்க, புறப்படலாம், கணவர் இருக்கிறார், கணவரோடு அங்கே அபிசீனியாவுக்கு சென்று விடலாம் என்று என்ன செய்யறாங்க, முடிவெடுக்கிறார். அபிசீனியாவுக்கு செல்லக்கூடிய அந்த நேரத்துல, அதற்கு முந்தைய நாள் அந்த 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 காலகட்டங்கள்ல ஒரு கனவு ஒன்று ஏற்படுகிறது. உம்மு ஹபீபா அவர்களுக்கு தன்னுடைய கணவரை அந்த கனவில் பார்க்கிறார். கணவருடைய முகம் அகோரமான ஒரு தோற்றத்திலே தென்படுகிறது. அது சாதாரண ஒரு கெட்ட கனவை போன்று அதை உதாசீனப்படுத்திவிட்டு உம்மு ஹபீபா அவர்கள் என்ன செய்யறாங்க, புறப்படுறாங்க அபிசீனியாவுக்கு. புறப்பட்டு சென்றால் அங்கே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி காத்து கொண்டிருக்கிறது. ஒரு மிகப்பெரிய ஒரு சோதனை அல்லாஹ் அவர்களுக்கு வழங்குகிறான். என்ன சோதனை தெரியுமா? எந்த கணவரை நம்பி ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு அபிசீனியாவிற்கு வந்தார்களோ அந்த கணவர் அப்துல்லா பின் ஜக்ஸ் அவர்கள் தன்னுடைய மதத்திற்கே மதம் மாறிவிடுகிறார். எந்த மதத்திலிருந்து அவர் வந்தாரோ இஸ்லாமிய மத மார்க்கத்திற்குள்ளாக வருகிறார். அவர் அப்படியே கிறிஸ்தவ மத மார்க்கத்திற்கு மதம் மாறிவிடுகிறார். உம்மு ஹபீபா அவர்களுக்கு பேரிடி. இன்னும் சொல்வதாக இருந்தால் ஹதீஸ்களில் பதிவு செய்யப்படுகிறது, உம்மு ஹபீபா அவர்கள் நிறை மாத கர்ப்பிணியாக அங்கே பயணத்தை மேற்கொள்கிறார். நிறை மாத கர்ப்பிணி, பரவாயில்லை, கணவர் இருக்கிறார், அவர் நமக்கு வேண்டிய உதவிகளை செய்வார், நமக்கு வேண்டிய உபசரணங்களை என்னுடைய கணவர் எனக்கு செய்வார் என்கிற ஒரு பலமான நம்பிக்கையோடு அந்த இடத்திலே பாலைவன நெடுதூர பயணத்தை மேற்கொண்டு அபிசீனியாவுக்கு செல்கிறார். பொதுவாக பெண்களை பொறுத்தவரை ஆரம்பத்திலே தன்னுடைய தாய் தந்தையுடைய அரவணைப்புல இருப்பாங்க. அதே இது திருமணமாகிவிட்டால் தன்னுடைய கணவருடைய அரவணைப்போடு தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வார்கள். அப்படிப்பட்ட அந்த கணவனுடைய அரவணைப்போடு ஹிஜ்ரத் செய்து அங்கே சென்று விட்டார். அங்கே இடத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி, மாறிவிடுகிறார், மதம் மாறிவிடுகிறார் கணவர். பிற்காலத்திலே உம்மு ஹபீப் அவர்கள் ஒரு வார்த்தை முன்வைக்கிறாங்க, எனக்கு ஒரு கனவு ஏற்பட்டது, அந்த கனவின்படி அல்லாஹ் நாடியதை அவன் செய்து விட்டான் என்று அந்த இடத்திலே இறைவன் விதியின் மீது பலம் வாய்ந்த ஒரு நம்பிக்கை வச்சாங்க. இந்த இடத்திலே ஒருபோதும் அவர்கள் என்ன சொல்லல, நான் மக்காவிலே இருந்திருக்கணுமே, மக்காவிலே இருந்திருந்தா இன்றைக்கு இந்த ஒரு சூழ்நிலை எனக்கு வந்திருக்குமா என்று ஒருபோதும் அவர்கள் சொல்லவில்லை. அல்லது அன்னைக்கே எனக்கு ஒரு கனவு ஏற்பட்டது, அதை நான் சுதாரித்திருந்தால் இன்றைக்கு இந்த ஒரு நிலை ஏற்பட்டிருக்குமா என்று, இன்றைக்கு இந்த ஒரு நிலையில தன்னந்தனியாக நான் விடப்பட்டிருப்பேனா என்று அவர்கள் சொல்லிவிடவில்லை. அல்லது என்னுடைய தாய் தந்தையுடைய சிறு அரவணைப்பாவது எனக்கு கிடைத்திருக்குமே, நிறைமாற கர்ப்பிணியா இருக்கிறேன், ஒரு சிறு அரவணைப்பாவது எனக்கு கிடைத்திருக்குமே, அங்கேயே இருந்திருக்கலாம் என்று சொல்லிவிடவில்லை. மாறாக ஒரே ஒரு வார்த்தை முன்வைத்தார்கள், அல்லாஹ்வுடைய விதிப்படி அது நடந்து விட்டது என்று மார்க்கத்தை பிரச்சாரம் செய்கிறார்கள், மார்க்கத்தை பிற மக்களுக்கு எடுத்து சொல்கிறார்கள். அதற்காக அல்லாஹ் கொடுத்த வெகுமதி என்ன தெரியுமா?
அவர்களுக்கு இரண்டாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கணவனாக அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்தான். அப்ப இறை நம்பிக்கையில் பலம் மிக்க ஒரு மனிதனுடைய ஒரு நிலை எப்படி இருக்கும் என்று பார்த்தால், யார் இறை நம்பிக்கையில் பலம் வாய்ந்தவர்களாக இருக்கிறார்களோ நிச்சயம் இறைவனுடைய உதவி கிடைக்கும். நிச்சயம் இறைவன் அதற்கான கூலியை இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் வழங்குவார். நம்முடைய உள்ளத்தை பலப்படுத்தணும். நம்முடைய உள்ளம் எப்படி இருக்கணும்? பலம் வாய்ந்த இறை நம்பிக்கை உடைய ஒரு நிலையை நாம் அடைய வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பல இடங்கள்ல திரும்ப திரும்ப சொல்லி காட்டுறாங்க. வைன்ன ஃபில் ஜஸதி முல்அத்தன், மனிதனத்திலே ஒரு தசை துண்டு இருக்கிறது. இதா சலஹத், அது சீர்பெற்று விட்டால் சலஹல் ஜஸது குல்லுஹு, உடல் முழுவதும் சீர்பெற்று விடும். இதா ஃபசதத், அது சீர்குலைந்து விட்டால் ஃபசதல் ஜஸது குல்லுஹு, உடல் முழுவதும் சீர்குலைந்து விடும். அலா, அறிந்து கொள்ளுங்கள், வஹியல் கல்ப், அதுதான் உள்ளம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள். இந்த ஹதீஸை நாம கேள்விப்பட்டிருப்போம். சர்வசாதாரணமாக கடன் சொல்லி ஏதோ உள்ளத்தை குறித்தான ஒரு செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள் என்று சர்வசாதாரணமாக இந்த ஹதீஸ், இந்த சம்பவத்தை நாம கடந்து விடுவோம். ஆனால் ஒரு செய்தியை நீங்க சற்று சிந்தித்து பாருங்க. ஒரு உதாரணமாக, ஒரு கடுமையான ஒரு நோய்வாய்ப்பட்ட ஒரு மனிதர் மரணத்திற்கு நிகரான ஒரு நோயில என்ன செய்கிறார்? அவதிப்படுகிறார். அப்ப டாக்டர் என்ன செய்வார்? அவருக்கான ஒரு கவுன்சிலிங் கொடுப்பார். தனியாக வரவழைத்து, நீங்க கவலைப்படாதீங்க, இந்த நோயை நாம குணப்படுத்திடலாம். போன 6 மாசத்துக்கு முன்னாடிதான் இந்த நோயை ஒரு குணப்படுத்தி நாம கொடுத்தோம், இப்ப நிம்மதியா அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். 6 மாசத்துக்கு முன்னாடி அப்படிப்பட்ட ஒரு பேஷண்டே கவனித்திருக்க மாட்டாங்க. இருந்தாலும் அந்த நோயாளுடைய உள்ளம் மனம் தளர்ந்து விடக்கூடாது. அந்த நோயாளி தவறான கருத்துக்களால் அவர்கள் மனம் உடைந்து விடக்கூடாது என்கிற ஒரு எண்ணத்தில் என்ன செய்வார்? நல்ல நல்ல கருத்துக்களை விதைப்பார். ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜி அவருடைய உள்ளத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார். ஏன்? நோயாளியுடைய மனம் நொந்து விடக்கூடாது. அவர் என்ன செய்கிறார்? உள்ளம் உடைந்து விடக்கூடாது. உடைந்து விட்டால் அந்த நோயை எதிர்கொள்வதற்கான ஒரு சக்தி, ஒரு மன வலிமை அவர்களுக்கு இல்லாமல் போய்விடும். அதே இது மருத்துவர் என்ன செய்வார்? உறவினர்களை அழைப்பார். அழைத்து என்ன செய்வார்? தனியாக அழைத்து சொல்வார், மிக கடுமையான ஒரு நோய், காப்பாற்றுவது சிரமம், இருந்தாலும் முயற்சி செய்யலாம், உங்களுடைய இறைவனை நீங்கள் பிரார்த்தியுங்கள் என்று உறவினர்களும் உடைத்து பேசி விடுவார். ஏன்? என்ன காரணம்? நோயாளியிடம் ஒரு வார்த்தையும் உறவினர்களிடம் இன்னொரு வார்த்தையும் சொல்வதற்கான காரணம் என்ன? நோயாளி ஒரு சோதனைக்கு உள்ளாக இருக்கக்கூடிய ஒரு மனிதரிடம் சொல்லும் பொழுது அந்த நல்ல நல்ல கருத்துக்களை அவருடைய உள்ளத்துல விதைக்கும். பாசிட்டிவ் எனர்ஜியை கொண்டு உள்ளத்துல கொண்டு வந்து நிறுத்தணும். அப்படி நிறுத்தினால்தான் அந்த நோயை எதிர்கொள்வதற்கான ஒரு மன வலிமை, தகுதி அவர்களுக்கு கிடைக்கும். அதே போன்றுதான் அல்லாஹ்வுடைய தூதர்கள் அந்த இடத்திலே பதிவு செய்கிறார்கள், ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் பலம் வாய்ந்த இறை நம்பிக்கை இருந்து விட்டது என்றால் எப்படிப்பட்ட ஒரு துன்பமாக இருந்தாலும் சரி, சோதனையாக இருந்தாலும் சரி, அதை கடந்து செல்வதற்கான ஒரு கம்பீரத்தை, ஒரு மன வலிமையை அவர் பெற்று விடுவார். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல பல இடங்கள்ல சொல்லி காட்டுறான். நல்ல கொள்கைக்கு ஒரு தூய்மையான உரை இறுதி ஒரு உறுதியான இறை நம்பிக்கைக்கான பல உதாரணங்களை அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். நல்ல கொள்கைக்கு அல்லாஹ் தூய்மையான ஒரு மரத்தை உதாரணமாக உங்களுக்கு ஆக்கியிருக்கிறான் என்பதை நீங்கள் அறியவில்லையா? அஸ்லுஹா சாபித்துன், அதனுடைய வேர் இந்த பூமியிலே ஆழமாக படிந்திருக்கிறது. ஃபர்ஹா ஃபிஸ் ஸமாக, அதனுடைய கிளைகள் ஆகாயத்திலே படர்ந்து விரிந்து கம்பீரமாக தோற்றமளிக்கிறது. அது மனிதர்களுக்கு வேண்டிய கனிகளை வழங்குகிறது என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு இறுதியாக சொல்லுகிறான், மக்கள் படிப்பினை பெற வேண்டும் என்பதற்காக நாம் என்ன செய்கிறோம், இந்த உதாரணங்களை அவர்களுக்கு வழங்குகிறோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். எப்படி ஒரு மரத்துடைய வேர் ஆழமாக படிந்து இந்த பூமியிலே நிற்கிறதோ, அதனுடைய வெளிப்பாடாக இந்த ஆகாயத்திலே பிரகாசமாக கம்பீரமாக தோற்றமளிக்கிறதோ, அதே போன்று ஒரு மனிதன் இறைவன் மீது பலம் வாய்ந்த ஒரு நம்பிக்கை வைத்து விட்டான் என்றால், அவனுடைய உள்ளத்தில் பலம் வாய்ந்த ஒரு நம்பிக்கையை அவன் ஏற்றி விட்டான் என்றால், எப்படிப்பட்ட ஒரு சோதனைகளையும் துன்பங்களையும் கடந்து செல்வதற்கான ஒரு வாய்ப்பை அவனுக்கு அல்லாஹ் வழங்குவான், ஏற்படும் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இன்னும் சில இடங்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், மினன் நாசி மை யஅபுதுல்லாஹ அலா அர்ஃப், விளிம்பில் இருந்து கொண்டு சில மக்கள் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றுகிறார்கள். அவர்களுடைய நிலையை குறித்து அல்லாஹ் சொல்லி காட்டும் பொழுது, இன் அசாபக ஹைரும் இத்ம அன்னபி, அவர்களுக்கு ஏதேனும் நன்மை ஏற்பட்டால் அதில் நிம்மதி அடைந்து கொள்கிறார்கள். இன் அசாபத்துஹு ஃபித்னஹு இன்கலப அலா வஜ்ஹி, அவர்களுக்கு ஏதேனும் துன்பம் ஏற்பட்டால், சோதனை ஏற்பட்டால் தலைகீழாக மாறிவிடுகிறார்கள். ஹஸ்ரத் துன்யா வல் ஆஹிரா, இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் அவர்கள் நட்டமடைந்து விட்டார்கள். ஸாலிக ஹுவல் ஹுஸ்ரானுல் முபீன், அவர்களே தெளிவான நட்டவாதிகள் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். யாரை குறித்து அல்லாஹ் சொல்லி காட்டுறான்? நன்மை ஏற்பட்டா சந்தோஷம் அடைந்து கொள்கிறான், நிம்மதி அடைந்து கொள்கிறான். ஒரு துன்பம், ஒரு சோதனை ஏற்பட்டு விட்டால் அப்படியே உடைந்து போய்விடுகிறான், தலைகீழாக மாறிவிடுகிறான் என்று அல்லாஹ் அந்த இடத்திலே பதிவு செய்கிறான். இன்றைக்கு நம்முடைய நிலை அப்படி இல்லை என்று நாம நினைத்து கொண்டிருக்கிறோம். நாம நன்மை ஏற்பட்டால் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்றோம், துன்பம் ஏற்பட்டால் அதற்கும் நாம் என்ன செய்கிறோம், இறைவன் மீது பொறுப்பு சாட்டுகிறோம், மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அந்த துன்பம் வரக்கூடிய நேரத்தில் நம்முடைய நிலைப்பாடு எப்படி இருக்கிறது சற்று சிந்திச்சு பாருங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால், உங்களுக்கு கடுமையான பொருளாதார ஒரு நெருக்கடி நீங்க உள்ளாக இருக்கிறீங்க. அப்படிப்பட்ட ஒரு நேரத்திலே, அந்த பொருளாதாரம் தேவைப்படக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் என்ன செய்யறான், உங்களுக்கு பொருளாதாரத்தை வழங்கி கொண்டே இருக்கிறான். ஒரு கட்டம் நெருங்கிறது, பொருளாதார தேவை இருந்து கொண்டே இருக்கிறது.
கேட்டு பார்க்கிறேன், யார்ட்டையும் கிடைக்கல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும் பொழுது, இன்னும் பொருளாதாரம் நமக்கு கிடைக்காது என்கிற ஒரு நிலை ஏற்படும் பொழுது, யாரோ ஒரு நபர் மூலமாக அல்லாஹ் நமக்கு பொருளாதாரத்தை வழங்கும் பொழுது, ஒரு மருத்துவ தேவைக்காக எதற்காவது ஒரு பொருளாதாரத்தை நமக்கு கிடைக்கும் பொழுது நம்முடைய இறை நம்பிக்கை எப்படி இருக்கும்? நம்ம எதிர்பார்க்கல, கிடைக்கவே செய்யாது என்கிற ஒரு நிலையில் இருக்கும் பொழுது, அல்லாஹ் எனக்கு உதவி செய்யும் பொழுது அந்த நேரத்திலே ஒரு மனிதனுடைய இறை நம்பிக்கை என்பது உச்சபட்சமாக இருக்கும். ஏன்? அல்லாஹ் இருக்கிறான் என்கிற ஒரு நம்பிக்கை இருக்கும். அல்லாஹ் எனக்கு நிச்சயமாக உதவி செய்வான் என்கிற ஒரு பலம் வாய்ந்த இறை நம்பிக்கை ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே ஆழமாக இருக்கும். அதே சமயம் அல்லாஹ் ஒரு சோதனை நிமித்தமாக பொருளாதாரம் தேவைப்படுகிறது, மருத்துவ தேவைக்காக பொருளாதாரம் இன்னும் தேவைப்படுகிறது, இருந்தாலும் ஒரு சோதனை நிமித்தமாக அல்லாஹ் ஒரு பொருளாதாரத்தின் மீது ஒரு தடையை ஏற்படுத்தி விட்டான் என்றால், சிறிது காலம் பார்ப்போம், இறை நம்பிக்கையோடு சிறிது காலம் அப்படியே கடந்து செல்வோம். காலங்கள் செல்ல செல்ல இறைவனுடைய நம்பிக்கை அப்படியே இல்லாமல் போய் அப்படியே தலைகீழாக மாறக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகிறதா இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதவர்கள் சொல்றாங்க, பலம் வாய்ந்த இறை நம்பிக்கையாளர்களுடைய பண்பு என்ன தெரியுமா? அவர்கள் இறைவன் மீது நம்பிக்கை வைப்பார்கள், அந்த நம்பிக்கையில் அவர்கள் தளர்ந்து விட மாட்டார்கள். ஆனா இன்றைக்கு நம்பிக்கை வைக்கிறோம், சிறிது காலம் கடந்து கடக்க அந்த நம்பிக்கையில் பலம் இழந்து இழந்து இன்றைக்கு ஒன்றுமே இல்லாத ஒரு நிலையை அடைகிறோமா இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு நிலை நமக்கு ஏற்பட்டு விடக் கூடாது. எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, இறைவன் மீது கடுமையான பலமான இறை நம்பிக்கை உடையவர்களாக, ஒரு சோதனை ஏற்படட்டும், ஒரு துன்பம் ஏற்படட்டும், அல்லது ஒரு நெருக்கடிகளுக்கு நீங்கள் உள்ளாக்கப்பட்டாலும் கூட இறைவன் மீது நீங்கள் பலம் வாய்ந்த நம்பிக்கையை வைத்தீர்கள் என்றால் அல்லாஹ் நிச்சயம் ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு ஒரு வளத்தை, உங்களுக்கு அவனுடைய அருளை வழங்கிக் கொண்டே இருப்பான் என்பதில் உறுதியாக நம்பிக்கையுடையவர்களாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய ஒரு நிலையை அல்லாஹ் ஏற்படுத்த வேண்டும் என்று கூறி என்னுடைய இந்த முதல் உரையை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பலமான இறை நம்பிக்கையாளர்களாக மாறுவோம் என்கிற ஒரு தலைப்பின் கீழ் ஒரு சில செய்திகளை பார்த்தோம். யார் பலமான இறை நம்பிக்கையாளர்களாக இருக்கிறார்களோ அவர்கள்தான் இறைவனுடைய நேசம் கிடைக்கும், அவர்கள்தான் இறைவனுடைய அன்பை பெறக்கூடியவர்களாக இருக்கிறாங்க, நாளை மறுமையிலே வெற்றி அடையக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறார்கள் என்பதை குறித்தெல்லாம் பார்த்தோம். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல பல இடங்கள்ல சொல்லி காட்டுகிறான். இன்றைக்கு நாம சோதனைகளுக்கு உள்ளாக்கப்படுகிறோம். ஏதோ ஒரு சோதனை நமக்கு வருகிறது என்றால் அது ஒரு அற்பமான ஒரு விஷயமாகத்தான் இருக்கும். மிகப்பெரிய அளவில் ஒரு நெருக்கடிக்கோ அல்லது மிகப்பெரிய அளவிற்கு ஒரு மனம் உடையக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை நாம் அடைந்து விட்டோமா என்று பார்த்தால், ஒரு சின்ன சின்ன ஒரு சோதனைகளை நாம் அனுபவிச்சிருப்போம். சில பேர் அந்த மரணம் என்கிற அந்த நெருக்கடியை அனுபவித்திருப்பார்கள். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல பல இடங்கள்ல சொல்லி காட்டுறான். பல வசனங்களை நாம கேள்விப்பட்டிருப்போம். உங்களுக்கு முன் வாழ்ந்த சமுதாய மக்கள் எந்த அளவுக்கு சோதனையை அனுபவித்தார்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்லும் பொழுது, உங்களுக்கு முன் சென்றோர் அடைந்த சோதனைகளை போன்று உங்களுக்கு வராமல் நீங்கள் சொர்க்கம் சென்று விடலாம் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா என்று அல்லாஹ் கேள்வி எழுப்பிட்டு, அவர்கள் எப்படிப்பட்ட அந்த துன்பங்களை அனுபவித்தார்கள் என்று சொல்லும் பொழுது, மஸ்ஸஅத்துமுல் சர்ராஹி வல் அர்ராஹி பர்ராஹி வல் அர்ராஹி, அவர்களுக்கு வறுமையும் நோயும் ஏற்பட்டது. எந்த அளவிற்கு என்றால், அல்லாஹ் எந்த அளவிற்கு அவர்களை சோதித்தான் என்றால், வசுல்சிலு, அவர்கள் அலைக்கழிக்கப்பட்டார்கள், அவர்கள் ஒழுக்கெடுக்கப்பட்டார்கள் என்று அல்லாஹ் ஒரு கடுமையான ஒரு வாசகத்தை பயன்படுத்துறான். இன்னும் சொல்வதாக இருந்தால், எந்த அளவிற்கு அவர்கள் சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள் என்றால், அல்லாஹ்வுடைய உதவி எப்போது என்று கேட்கக்கூடிய அளவிற்கு நபிமார்களும் இறை நம்பிக்கை கொண்ட அந்த மக்களும் கடுமையான ஒரு சோதனைக்கு நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். இருந்தாலும் அந்த இடத்திலே அவர்கள் மனம் தளரவில்லை, இறைவன் மீது பலம் வாய்ந்த இறை நம்பிக்கை வைத்தார்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டும். அந்த வசனத்துடைய இறுதியில அல்லாஹ் முன்வைக்கிறான், அல்லாஹ் அறிந்து கொள்ளுங்கள், இன்ன நஸ்ரல்லாஹி கரீப், அல்லாஹ்வுடைய உதவி சமீபத்தில் இருக்கிறது என்று சொல்லி அந்த வசனத்தை அல்லாஹ் முடிக்கிறான். கடுமையான ஒரு சோதனையை கொடுக்கிறான், அலைக்கழிக்கிறான், உழுக்கெடுக்கிறான். இருந்த போதும் கூட இறைவனுடைய உதவி எப்போது என்று கேட்கக்கூடிய அளவிற்கு அந்த மக்கள் சோதனைக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். அந்த மக்களை குறித்து அல்லாஹ் கடைசியிலே முடிக்கிறான், அறிந்து கொள்ளுங்கள், இறைவனுடைய உதவி சமீபத்தில் இருக்கிறது என்று சொல்லி அல்லாஹ் முடிக்கிறான். அந்த அளவுக்கு சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டாங்க. இருந்தாலும் அவர்கள் இறை நம்பிக்கையை இழக்கவில்லை. இன்னும் அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஆ, ஒவ்வொரு ஆத்மாவையும் அதனுடைய சக்திக்கு உட்பட்டு தான் நாம சோதிப்போம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். யானாக இருந்தால் என்னுடைய சக்திக்கு உட்பட்டு தான் அல்லாஹ் என்ன சோதிப்பான். எனக்குன்னு தாங்கக்கூடிய ஒரு லிமிட் இருக்கு, அந்த அளவுக்கு தான் என்ன அல்லாஹ் சோதிப்பான். இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஆற்றல் இருக்கிற ஒவ்வொரு சக்திக்கு உட்பட்டு தான் அல்லாஹ் உங்களை சோதிப்பான் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஆ, ஒவ்வொரு ஆத்மாவையும் அதனுடைய சக்திக்கு உட்பட்டே தவிர நாம் சோதிக்க மாட்டோம் என்று அல்லாஹ் ஒரு வாக்குறுதியை நமக்கு தர்றான். ஒரு சோதனை வருகிறதா, ஒரு கடுமையான ஒரு நெருக்கடிக்கு உள்ளாக்கப்படுகிறோமா, நம்முடைய சக்திக்கு உட்பட்டுதான் நம்மை அல்லாஹ் சோதிக்கிறான் என்கிற ஒரு நம்பிக்கையை உள்ளத்தில் வைத்து பாருங்கள். எந்த ஒரு துன்பமாக இருந்தாலும் சோதனையாக இருந்தாலும் அல்லாஹ் என்னுடைய சக்திக்கு உட்பட்டுதான் என்னை சோதிக்கிறான் என்று அதை கடந்து செல்லக்கூடிய ஒரு மன வலிமை நமக்கு கிடைக்குமா இல்லையா?
அப்ப இந்த ஒரு வசனத்தை ஆழமாக நம்முடைய உள்ளத்திலே பதிவு செய்து, அல்லாஹ் நம்முடைய சக்திக்கு உட்பட்டுதான் சோதிக்கிறான் என்று அந்த சோதனைகளை கடந்து செல்லக்கூடிய மக்களாக, பலம் வாய்ந்த இறை நம்பிக்கையோடு இறைவனை என்ன செய்யணும், பிரார்த்திக்கக்கூடியவர்களாக, அந்த பிரார்த்தனையில் ஒருபோதும் மனம் தளராமல் தொடர்ந்து இறைவனிடம் வேண்டுகோள் வைக்கக்கூடியவர்களாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்று கூறி என்னுடைய இந்த இறுதி உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிதவனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.